மிகவும் தொன்மையாக, மூத்ததாக, முதலாவதாக இந்த வார்த்தை எங்கு வருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ருத்ர சம்ஹிதையில வருது. ருத்ர சம்ஹிதையில் இந்த வார்த்தை தோன்றுகிறது. அக்ஷயம் சாஸ்வதம் நித்யம் அஜரம் புருஷோத்தமம் ஏகமேவாத்விதீயம் ச யத் பரம் பிரம்ம சாஸ்வதம். ருத்ர சம்ஹிதையோட இரண்டாவது காண்டம் 35வது ஸ்லோகம். இதுதான் முதல் முறையாக இந்த வார்த்தை தோன்றுகிறது. அதற்கு பிறகு பல நூல்களிலும் வருகின்றது. நான் இந்த மொழி கட்டமைப்பை வைத்து தான் நூல்களுடைய காலத்தை நிர்ணயிக்கின்ற முறையை உபயோகப்படுத்துகிறேன். அதுதான் கைலாசத்தில் நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதன்படி பார்த்தா ருத்ர சம்ஹிதை முதல் முறையாக இந்த வார்த்தையை பதிவு செய்கின்றது. இதுக்கு பிறகு வேதம், உபவேதம், வேத அங்கம், வேதாந்தம், ஆகமம், உபாகமம், ஆகம அங்கம், ஆகமாந்தம், புராணங்கள், உபபுராணங்கள், இந்த மொத்த சாஸ்திரத்தின் தொடர்ச்சியிலும் பார்த்தோமானால் இந்த அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தையை ஒரே பொருளோடு அளவு இல்லாதது, அளவு இல்லாதது அப்படிங்கிற பொருளை தான் உபயோகப்படுத்துறாங்க. அதாவது காலத்தாலும் அளக்க முடியாதது, நீள அகல உயர ஆழ போன்ற அளவுகளாலும் அளக்க முடியாதது, நமக்கு தெரிந்த மற்றும் தெரியாத எல்லா பரிமாணங்களிலும் அளக்க இயலாததை அக்ஷயம் அப்படின்னு சொல்றோம். அளக்க இயலாதது எந்த அலகுகளாலும் அளவீடுகளாலும் அளவாலும் நிர்ணயிக்க இயலாதது, இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அதை விளக்கணும் அப்படின்னா சாஸ்வதம், நித்தியம், அஜரம் அப்படிங்கிற வேறு வேறு வார்த்தைகள் மூலமா இந்த அக்ஷயம்ங்கிற வார்த்தையினுடைய அளக்க முடியாத தன்மையை விளக்குகின்றார்கள். பரமசிவ பரம்பொருளை விளக்குவதற்காக இந்த அக்ஷயம் என்கின்ற வார்த்தையில் துவங்குகிற ஸ்லோகத்தை ருத்ர சம்ஹிதை சொல்லுகின்றது. ஆழ்ந்து கேளுங்கள்.
சில நேரங்களிலே ஒரே ஒரு சரியான வார்த்தை நம் உணர்வு ஓட்டத்திற்குள் சிக்கிக் கொள்ளுமானால் வாழ்க்கையோட பல பிரச்சனைகளையும் அந்த ஒரு வார்த்தையோட ரெஸ்பான்ஸை வச்சே ஹேண்டில் பண்ணிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து வெளி உலகத்திலும் உள்ளுலகத்திலும் ஏற்படும் சுனாமிகள், கொந்தளிப்புகள், சூழ்நிலை மாற்றங்கள் இவைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு கொண்டேதான் இருக்க போகுது. அதை எதிர்கொள்ளும் பொழுது உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியா அல்லது தோல்வியான்னு முடிவாகும். உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்துல சரியான சில வார்த்தைகள் சிக்கிக் கொள்ளுமானால் எந்த பிரச்சனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும், கூத்தப்பா, இதுதான் வாழ்க்கையப்பா, நாடகமப்பா, ஏதாவது ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ற ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்தை ஆக்டிவேட் பண்ற ஒரு சரியான வார்த்தை உங்கள் உணர்விற்குள் சிக்கிவிடுமானால் அந்த ஒரு சரியான வார்த்தை உங்களை ஓராயிரம் பிரச்சனைகளிலிருந்து வெளியே எடுத்து வந்துவிடும்.
If you found this video entertaining, entraining and enlightening,
take a moment to like, share and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.